السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் சேர்த்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல குணங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் அவர் சமூகத்திற்கும் நல்ல பலன் பெற தரக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ஹஜ்ஜு பெருநாள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகங்களை நினைவு கூறக்கூடிய ஒரு மாதம். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன் நண்பனாக, நேசனாக, ஹலீலாக தேர்ந்தெடுத்து கொண்டார் என்பதை பற்றி நாம் பார்த்தோம். ஹலீலாக தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்குண்டான தகுதி என்ன இருந்தது என்பதை வரலாற்றில் எழுதுகிற பொழுது நமக்கு மேன்மக்கள் சொல்லித் தருகிறார்கள். சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இன்னொரு மலக்கும் சேர்ந்து 4 நபர்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் வருகை தந்தார்கள். மனித ரூபத்தில் மனிதர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்பொழுதும் விருந்தோம்பலில் அவர்களை அடிப்பதற்கு ஆளில்லை என்கிற அளவிற்கு விருந்தோம்பலில் மிகவும் பேர் பெற்றவர்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், உடனே ஒரு கண்ணுக்குட்டியை மாடை பிடித்து பொறித்து அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் ஊன் உண்ண மாட்டார்கள், எந்த தண்ணீரும் குடிக்க மாட்டார்கள். ஆனால் மனித ரூபத்தில் வந்ததால் மலக்கென்று தெரியாமல் அவர்களுக்கென்று அவர்கள் விருந்து கொடுப்பதற்காக மாடை பொறித்து அவர்களுக்கு விருந்தோம்பல் கொடுக்கிறார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், நாங்கள் விருந்து உண்பதாக இருந்தால் எங்களுக்கு சில கிரயங்கள் தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க இதை சாப்பிட்றதா இருந்தா கூட எனக்கு கிரயம் தரணும் அப்படின்னாங்க. நான் பொறிச்சு கொண்டு வந்திருக்கிறேன், இதை நீங்க சாப்பிட்றதா இருந்தாலும் எங்களுக்கு முதல்ல நீங்க என்ன செய்யணும், ஏதாவது கிரயம் தரணும் அப்படின்னு கேட்டாங்க. என்ன கிரயம்? சாப்பிடுவதற்கு முன்னால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி சாப்பிட வேண்டும். சாப்பிட்டு முடித்தவுடன் இறைவனை அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழ வேண்டும். இதுதான் என் கிரயம் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்த மனித ரூபத்தில் வந்த மலக்கு மானத்தில் சொல்லுகிறார்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கிறார்கள். பார்த்தீர்களா, கொண்டு வந்த உணவை உண்ண வேண்டும் என்று சொன்னால் அதை துவங்குவதற்கு முன்னால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்ல வேண்டுமா? உண்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்று இறைவனை புகழ வேண்டுமா? இதனால் தான் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஹலீலாக தேர்ந்தெடுத்தான் என்று சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீகா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்களாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நாங்கள் வந்திருப்பவர்கள் மனிதர் அல்ல, மாறாக நாங்கள் மலக்குமார் வந்திருக்கிறோம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் சொன்னார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் கிட்டத்தட்ட 4000 ஆடு மேய்க்கக்கூடிய பணியாளர்கள் மட்டும் இருந்தார்களா, 4000 நாய்கள் வேறு இருந்ததா? அப்படி என்று சொன்னால் அவர்கள் ஆடு எத்தனை இருந்தால் அவர் அந்த ஆட்டை மேய்ப்பதற்கு 4000 மனிதர்களும் 4000 நாய்களும் இருந்திருக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். சாதாரணமா ஒரு கிராமங்கள்ல ஒரு 100 ஆடை விரட்டிட்டு போறான் அப்படின்னா ஒரு நாய் அல்லது ஒரு 2 நாய் வச்சிருப்பான். ஏன் நாயை வச்சிருக்கான் அப்படின்னா, ஆடை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு திரும்பிச்சு வச்சுங்களேன் எல்லாம் திரும்பிடும். இங்க ஒண்ணு திரும்பிச்சுன்னா லெப்ட்ல பக்கம் ஒரு பக்கம் திரும்பும், அதான் ரெண்டு பக்கம் நாய் போகும். எதுக்குன்னா அந்த ஆடுகள் திரும்புகிற பொழுது நாய் குலைத்து அந்த சபைக்குள் கொண்டு வந்து விடும். அப்படி என்று சொன்னால் நம்ம கிராமங்கள்ல 100 ஆடுக்கு 2 நாய் வச்சிருக்கோம் அப்படின்னா இங்க 4000 நாய்கள் வைத்திருக்கிறார்கள், 4000 மனிதர்கள் மேய்ப்பதற்காக வைத்திருக்கிறார்கள் சொன்னா அவருடைய ஆட்டின் பட்டாளம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவருக்கு குதிரையும் நிறைய இருந்தது, இப்படி மாடும் இருந்தது, இப்படி பல உயிரினங்களை அவர்கள் வைத்து மேய்த்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி அவர்கள் மேய்த்துக் கொண்டிருக்கிற பொழுது இந்த நாயுடைய கழுத்துல மட்டும் தங்கச்சங்கிலி போட்டிருப்பாங்களாம். 4000 நாடுகளுக்கு நாய்களுக்கும் தங்கச்சங்கிலி போட்டிருப்பாங்களாம். அப்ப கேட்பாங்களா, என்னங்க நாய்க்கு போய் நீங்க தங்க சங்கிலி போட்டிருக்கிறீங்களே அப்படின்னு கேட்கிறவங்க சொல்வார்களா, அத்துன்யா ஜீஃபத்தும் துல்லாபுஹா கிலாபும், இந்த உலகம் இருக்கிறதே வெறும் அற்பமானது, இதை தேடக்கூடியவன் நாய் என்று சொல்லிவிட்டு சொல்வார்களாம், இந்த தங்கம் யாருக்கு தேவை, எனக்கா தேவையில்லை, இந்த நாய்களுக்கு தான் தேவை. எனவே நான் அடையாளத்திற்காக என் நாய் என்பதற்காக நான் தங்கத்தினுடைய செயினால் அதற்கு வளையமிட்டிருக்கிறேன் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்களாம். அப்படி என்றால் ஒரு நாய்க்கு தங்க செயின் போடுறான் அப்படின்னா, போடுறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய செல்வாக்கு அவர்களுக்கு செல்வம் இருந்திருக்கும் என்பதை யோசிக்க வேண்டும். நாம இன்னைக்கு ஒரு பவுன் வாங்க போனோம்னா மேலும் கீழும் முழிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச காலத்தில் 2300 ரூபாய்க்கு இருந்த ஒரு பவுன் தங்கம் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஒன்றிய அரசால் கிட்டத்தட்ட எவ்வளவு போச்சு, 75,000 ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. கல்யாணம் முடிக்கிறவங்களாம் விழி புதும்பரம், ஏன்னா எப்படிடா பிள்ளை கல்யாணம் கட்ட போறோம் அப்படின்னு. ஏன்னா கல்யாணம் கட்டி கொடுத்தா அவன் கேட்கிறான் எவ்வளவு போடுவீங்கன்னு கேட்கிறான். குறைஞ்சபட்சம் 20 பவுனாவது போடுவோம் அப்படின்னா தான் அவன் வந்து என்ன சரிங்கிறான். இல்ல அப்படின்னா 10 பவுனா எந்த காலத்துல இருக்கீங்க 10 பவுன் போட்டு கட்டி போடுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சூழலுக்கு இன்றைக்கு மக்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் 20 பவுன் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 18 லட்சம் ரூபாய்க்கு ஆகி போச்சு.
பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு 18 லட்சம் ரூபாய்க்கு தங்கத்தை போட்டு, வர்றவங்களுக்கு சாப்பாடை போட்டு, அது சாப்பாடு போடுறது மண்டபம் பிடிக்கிறாங்க பாருங்க. அல்லாஹ் அக்பர். 3.5 லட்சம் 4.5 லட்சத்துக்கு பிடிச்சாதான் ஒரு நல்ல மண்டபம் கிடைக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு கல்யாணத்தை ரொம்ப காஸ்ட்லியாக ஆக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு சூழல் தள்ளப்பட்டுச்சு. சரி, ஹைர், எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 4000 நாய்களுக்கு அவர்கள் வளைமிட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் பொருளாதாரம் எந்த அளவுக்கு யோசிச்சு பார்க்கணும். அப்படி மேய்த்து கொண்டிருக்கிற பொழுது இந்த 4 மலக்குமார் வர்றாங்க. வரும்போது என்ன செய்றாங்கன்னா, சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா வரப்புல் மலாய்க்குன்னு சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே வருகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காதில் விழுந்துருச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்ன சொல்றீங்க, கொஞ்சம் திருப்பி சொல்லுங்களேன். ஏன்னா அல்லாஹ்வை பத்தி பேசிட்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட மனசு அப்படி குளிர்ந்து போயிடும். அப்ப அவங்க கேட்கிறாங்க, நாங்க திருப்பி சொன்னா நீங்க என்ன தருவீங்க? இந்த ஆட்டு மந்தை இருக்குல்ல, இந்த மந்தையில பாதியை கொடுத்துறேன் அப்படின்னா எதுக்குங்க? சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா வரப்புல் மலாய்க் அப்படிங்கிற இந்த தஸ்பீகை திருப்பி சொன்னா இந்த ஆட்டு மந்தையில பாதி மந்தையை கொடுத்துறேன் அப்படின்னா அந்த மலக்குமார்கள் சொன்னாங்க, சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா வரப்புல் மலாய்க்னு சொன்னாங்க. இப்ராஹிம் சொன்னாங்க, திருப்பி சொல்லுங்க அப்படின்னாங்க. திருப்பி சொன்னா என்ன தருவீங்க? மீதி பாதியும் கொடுத்துறேன் அப்படின்னாங்க. மீண்டும் அவர்கள் அந்த தஸ்பீகை சொல்கிறார்கள். மீண்டும் இப்ராஹிம் கேட்கிறாங்க, மீண்டும் சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க. சரி, மீண்டும் சொன்னா என்ன கொடுப்பீங்க? என் குடும்பத்தையே உங்களுக்கு தந்துடுறேன், என்னையே தார் வார்த்தறேன் அப்படின்னு. அப்பொழுதுதான் அந்த மலக்குமார்கள் சொன்னார்களாம், நாங்க மலக்காச்சு, இதுவெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை, அதனால நீங்க இதை வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த மலக்குமார்கள் மீண்டும் ஒப்படைத்தார்கள் என்றால் அல்லாஹ் மீது எந்த அளவுக்கு அலாதியான பிரியம் இருந்தா. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், இன்னைக்கு எந்த அளவுக்கு அப்படின்னா நம்ம சூழல் பார்த்துட்டு இருக்கோம்ல, பாத்தியா போனா காசு கொடுக்குவா வேணாமான்னு வாப்பா யோசிப்பார். மகன் சொல்லுவார், அப்ப கொடுங்க, வந்துட்டார்ல, பெட்ரோல் கொடுத்துருக்காருல, ஒரு 50 ரூபா கொடுங்க அப்படிங்கிறோம். எதுக்குங்க? யாசி யாசி சும்மா மட்டும் இல்ல, போனோம்னு அந்த அம்மா சொல்லும், அதிர்ந்து எங்க அம்மா மேல ஒரு யாசியை ஓதுங்க. அவர் சொல்லுவார், எங்க அம்மா மேல ஒரு யாசின் ஓதுங்க. அப்புறம் அவரு சொல்லுவார், நம்ம நானா மேல. கிட்டத்தட்ட ஒரு 3 யாசினை ஓத வச்சுட்டு ஒரு 50 ரூபா கொடுக்கறதுக்கு 100 ரூபா கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறோம். அது மட்டுமல்ல, கொடுக்கறவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. சில அந்த யாசின் ஓதக்கூடாதுப்பாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க, பாருங்க குர்ஆன் ஓதி காசு வாங்குறாங்க அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா வரப்புல் மலாக் வர்ரூஹ் அப்படிங்கிற அந்த தஸ்பீகை சொன்னதுக்காக 4000 நாய்கள் மேய்க்கக்கூடிய, 4000 மனிதர்கள் மேய்க்கக்கூடிய மிகப்பெரிய ஆட்டு மந்தையை கொடுத்தது மட்டுமல்ல, தன் குடும்பத்தையும் அவர்கள் தாரை வார்க்கிறார்கள் அப்படின்னா அல்லாஹ்வுடைய நாமத்துக்கு எவ்வளவு பவர் அப்படிங்கிறத யோசிக்க முடியுது. அது மட்டுமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் மீது எந்த அளவுக்கு அலாதியான பிரியம் கொண்டிருந்தால் அந்த அளவுக்கு தாரை வார்த்து கொடுத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட செயலால் தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஹலீலாக தேர்ந்தெடுத்தான் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இறைவனை அதிகம் அதிகம் துதித்து, அவனால் இறக்கப்பட்ட குர்ஆன்களை அதிகம் அதிகம் ஓதி, நாமும் இறைவனுக்கு நெருக்கத்தை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.